பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. கர்த்தருடைய பண்டிகைகளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நேற்று தினத்திலே அந்த பண்டிகைகளுடைய முதல் பண்டிகை ஆகிய பஸ்கா பண்டிகையினுடைய ஆயத்தம், அந்த பஸ்கா பண்டிகைக்கு எப்படி ஆயத்தப்படுவார்கள் என்று சொல்லி நாம் நேற்று தினத்தில் நாம் தியானித்தோம். இன்றைக்கு அந்த பஸ்கா பண்டிகையினுடைய பதினைந்து படிநிலைகள் என்று சொல்லி சொல்லுவார்கள். அன்பான பிள்ளைகளே, அந்த பதினைந்து படிநிலைகளிலே முதல் படிநிலை, அவர்கள் முதல்ல எப்படி அந்த பஸ்காவை தொடங்குவார்கள் என்று சொல்லி உங்களுக்கு நான் அதை உங்களோடு இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இவர்கள் ஏற்கனவே இவர்கள் ஆட்டை பரிசோதித்து அந்த ஆட்டை வந்துட்டு பதினான்காம் தேதி சாயங்காலத்திலே அதை அடித்து அதனுடைய ரத்தத்தை அவருடைய வீட்டு வாசல் நிலைக்கால்களிலே பூசி விடுவார்கள். பூசிவிட்டு இப்பொழுது கூடாரத்திற்குள்ளே அவர்கள் வீட்டிலே பஸ்காவை அவர்கள் தொடங்குவார்கள். அன்பான பிள்ளைகளே, இதனுடைய இந்த படிநிலைகளை படிநிலைகளுக்கு செடர் என்று சொல்லி பெயர். இந்த பதினைந்து ஸ்டெப்ஸ் படிகளுக்கு செடர் என்று சொல்லி பெயர். அன்பான பிள்ளைகளே, இது இதுல முதலாவது காரியத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அதுல முதலாவது காரியம் என்னவென்று சொன்னால் தீபங்களை ஏற்றுதல். இதற்கு நேரோத் என்று சொல்லி எபிரேயத்திலே இதை அழைக்கப்படுகிறது. இந்த முதலாவது படிநிலை நேரோத் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. அதுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இப்படி ரெண்டு தீபங்கள் இருக்கும், நம்ம கிட்ட கேண்டில்ஸ் இருக்குது. இதை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, அதை அந்த வீட்டினுடைய தலைவி ஏற்றுவாங்க. வாங்க, அதை அந்த தலைவி வீட்டு எஜமானி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதை ஏற்றுவாங்க. அந்த தீபத்தை ஏற்றி அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அப்பா இதை கண்ணில் ஒத்திக்கோங்க, அப்படி கை அப்படி வச்சு கண்ணில் ஒத்திக்கோங்க, ரைட். இப்ப என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த வீட்டினுடைய தலைவி வந்து அந்த இது இந்த வெளிச்சத்துல இதுல இப்படி கைகளை வந்துட்டு இப்படி அசைவாட்டி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கண்ணில் ஒத்திக்குவாங்க. அப்படி கண்கள்ல ஒத்தி கொண்டு அந்த வீட்டு தலைவி சொல்லுவார்கள், முறைப்படி நான் பஸ்காவை தொடங்கி வைக்கிறேன், இந்த பெஷாக்கை நான் முறைப்படி தொடங்கி வைக்கிறேன் என்று சொல்லி அந்த வீட்டு தலைவி சொல்லுவார்கள். அப்பொழுது முறைப்படி பஸ்கா தொடங்கப்படும். இது எப்ப செய்வாங்க? ஆபீப் மாதமாகிய முதலாம் மாதத்திலே பதினான்காம் தேதி சாயங்கால வேளையிலே இந்த காரியங்களை செய்வார்கள். அப்போ இந்த இந்த ரெண்டு தீபங்களை அந்த வீட்டு தலைவி ஏற்றி சொல்லுவாங்க, நான் முறைப்படி பஸ்காவை தொடங்கி வைக்கிறேன்னு சொல்லி. இந்த ரெண்டு தீபங்கள் எதற்கு அடையாளமா இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு தீபம் யூதர்களுக்கு அடையாளமா இருக்குது, இரண்டாவது தீபம் புறஜாதிகளுக்கு அடையாளமா இருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, இதனுடைய அர்த்தம் என்ன? யூதர்களை கர்த்தர் எந்த அளவுக்கு நேசிக்கிறாரோ அவர் புறஜாதிகள் மேலும் அவர் அக்கறையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி என்பதை குறிக்கிற விதத்துலதான் இது இரண்டாவது தீபம் அதுக்கு அடையாளமா இருக்கு. முதல் தீபம் யூதர்களுக்கும், இரண்டாவது தீபம் புறஜாதிகளுக்கும் அடையாளமாயிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் ஒளி வீசும்படியாய் வந்தார். இயேசுவை குறித்த வசனம் சொல்லுகிறது, அவர் உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியா இருந்தது என்று சொல்லி யோவான் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பஸ்கா பண்டிகையினுடைய முதல் படியிலே ஆண்டவராகிய இயேசுவை நாம் பார்க்கிறோம். கூடாரத்திலே இந்த தீபங்கள் ஏற்றப்படுகிறது. அந்த தீபங்கள் அந்த வீட்டிற்கு ஒளியை கொடுக்கிறது. ரெண்டு தீபங்களை பார்க்கிறோம். முதலாவதாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இரண்டாவதாக உலகத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி யோவானிலே நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வந்து மனிதனாய் வந்து மரித்தார். காரணம் என்னவென்று சொன்னால், இருளான உங்கள் வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் இப்படியாக ஒளியாய் மாற்றும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த முதலாவது படிநிலை, பஸ்காவினுடைய முதலாவது படிநிலை நேரோத் என்று சொல்லப்படுகிற அந்த முதலாவது படிநிலை எதை குறிக்கிறது? இந்த உலகத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தின் மூலமாக ஒளியை கொண்டு வந்தார். இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷர்களை அவர் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்பதை இந்த முதலாவது படிநிலை நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு நாம் இரண்டாவது படிநிலை ஆகிய அடுத்த இரண்டாவது காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். நாம் ஜெபிப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, ஆண்டவரே, இந்த பஸ்கானுடைய முதலாவது படிநிலை தீபங்களை ஏற்றுதல் நேரோத் என்றதான ஆண்டவரே, இந்த படி ஆண்டவரே நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்தீர். ஆண்டவரே, இது நீர் இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்தீர் என்றும், இருளில் இருக்கிற ஜனங்களை ஆண்டவரே நீர் ஒளியினிடத்திற்கு அழைக்கிற தேவன் என்றும், அவர்கள் வாழ்க்கையில ஒளியை கொடுக்கிற என்பதையும் ஆண்டவரே இந்த காரியம் ஆண்டவரே எங்களுக்கு விளக்குவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு ஆண்டவரே வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக நீர் இந்த உலகத்துல வந்து மரித்தீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்காய் மரித்த தேவனே, எங்கள் இருளை மாற்றும்படிக்கு எங்கள் வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் அருமையான சகோதர சகோதரி வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான இருளையும் கர்த்தர் நீர் மாற்றி போடும்படியா இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.